உங்களே கேட்கிறேன், நீங்க முட்டாளா ஞானியா? நான் எப்படிங்க எவ்வளோ படிச்சதுன்னு தெரியுமா? எனக்கு எவ்வளோ படிப்பு தெரியுமா? நான் எவ்வளவு அதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலம் நிறைய இருக்குது என்கிட்ட. You may be having 1000 degrees, but still ஆண்டவரை நீங்கள் திரும்ப அந்த வார்த்தையை போடுங்க, திரும்ப அந்த வார்த்தையை போடுங்க. நிறைய பேருக்கு புரியல. இயேசுவை கண்டவன் ஞானி, இயேசுவோடு வாழ்கிறவன் ஞானி, இயேசுவோடு வாழ முட்டாள். ஒன்று சொல்லட்டுமா? நீங்க செய்கிற எல்லாமே ஃபெயிலியர், அவரோடு வாழ்ந்தா எல்லாமே சக்சஸ். அவன் சொல்ல மாட்டீங்களா? அவரோடு ஏன் தெரியுமா? அவர் ஜெயம் பெற்றவர், எனக்கும் ஜெயம் கொடுக்கிறவர். Is a God of success. அவர் தோல்வி அடைந்தவரா? பாட்டெல்லாம் பாடுறோம், தோல்வி எனக்கு இல்லையே, தோல்வி எனக்கு இல்லையே. அவரே வெற்றி வேந்தன். சாவை ஜெயித்தார், பாவத்தை ஜெயித்தார், பேயை ஜெயித்தார், பிசாசை ஜெயித்தார், மனிதர்களை ஜெயித்தார், சூழ்நிலை ஜெயித்தார். அவர் ஜெயித்தவர் உன்னையும் ஜெயிக்க வைப்பார். புரியுதா உங்களுக்கு? திரும்ப சொல்லுகிறேன், என் அறிவும் என் திறமையும் என் ஆற்றலும் என்னுடைய அந்தஸ்தும் என்னை ஜெயிக்க வைக்காது. அவர் ஒருத்தன் ஜெயிக்க வைப்பார். உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? இன்னைக்கு உங்க வாழ்க்கை ஸ்மூத்தா இருக்கலாம், ஆனா இதே ஸ்மூத் என்னைக்கு இருக்காது. நான் சொல்லுங்க, உங்களுக்கு புரியுதா? எனக்கு இன்னைக்கும் வாழ்க்கை ஸ்மூத்தா இருக்கலாம். நேற்று ஒரு ஊழியர் வந்தார், 80 வயது அவருக்கு. ஒரு வங்கியிலே பணியாற்றினவர் இங்க வந்தார். வங்கியிலே பணியாற்றி ஆண்டவர் அழைத்ததினாலே ஊழியத்துக்கு வந்தார். நல்ல ஒரு is a good position. ரெண்டு பிள்ளைகள். இவர் ஒரு மேய்ப்பர். இவர் வந்து அந்த சிபிஎம் ஸ்டைல் இருக்கிறவர், அந்த ஸ்டைல் தான் இருப்பார். ஒரு பையன் அவருடைய காம்பவுண்ட்லேயே, அவருடைய வீட்டுக்கு அவர் வீட்டுக்கு அந்த அதே காம்பவுண்ட்லேயே அவன் சபை கட்டி இங்க இருக்கிற மக்களெல்லாம் கூட்டிட்டு போயிட்டான். இவர் மனைவி இழந்தவர், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, 80 வயசு, ஏகப்பட்ட பலவீனங்கள் அவர் சரீரத்தில். ஒரு நாள் கூட அந்த பையன் சாப்பிட்டியான்னு கேட்கறது இல்லை, மருமகளும் சாப்பிட்டியான்னு கேட்கறது. அவன் பாஸ்டர். யோசித்து பாருங்க. ஒரே அதாவது இவர் சபை நடத்துறார், இவர் அந்த ஓல்டு பேட்டர்ன் அதுலேருந்து வந்தார், சுந்தரமையா சபையிலிருந்து வந்தவர். அவர் அந்த ஸ்டைல் நடத்துறார். இவன் மாடர்னா இருக்கிறான். நீங்க எப்படி வேணா வாங்க, ஜீன்ஸ் போடுங்க, ஷார்ட் போடுங்க, என்ன புரியுதுங்களா, நீங்க கமல் போடுங்க, என்ன வேணா போட்டு வாங்க. அவன் சொல்றார் ஒரு ஐயா, அவன் சபைக்கு 150-200 பேர் வராங்க, மாசம் 50,000க்கு மேலாக அந்த ஊர்ல அவனுக்கு காணி கிடைக்குது, எனக்கு 10 ரூபா கிடைச்சாலே பெரிய காரியம். யோசித்து பாருங்க, எவ்வளவு ஞானம் இருந்தாலும் ஆண்டோடு வாழ விட்டால் அந்த ஞானங்கள் வேஸ்ட். திரும்ப சொல்லுகிறேன், பிரசங்கம் ரெண்டு பிரசங்கம் இருக்குது. ஞானமுள்ள பிரசங்கம், ஆவியான பிரசங்கம். பவுல் சொல்லுகிறான், எங்கள் பிரசங்கம் உலக ஞானத்துக்கு ஏற்றது அல்ல, எங்கள் பிரசங்கம் தேவ ஞானத்துக்கு ஏற்றது. ஞானமா பேசலாம், அதாவது அந்த வார்த்தை.